உன்னுடைய எதிரி அறியாமை. வாழ்க்கையில் உங்களுக்கு வேற யாரும் எதிரி தேவையில்லை. உங்களுடைய அறியாமை தான் உங்களுக்கு எதிரி. அதனால் உங்களுடைய அறியாமையை நீங்கள் போக்கணும் அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்கள் கவனம் செலுத்தணும். எந்த ஒரு விஷயத்தையும் துணிந்து செய்யணும். அதாவது உங்களுக்கு எந்த விஷயம் தெரியலையோ அந்த விஷயத்துக்குள்ளே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நுழையும் போது அறியாமைங்கிற இருளிலிருந்து நீங்கள் வெளிச்சத்துக்கு வந்துடுவீங்க. அப்படி நீங்கள் வெளிச்சத்துக்கு வந்துட்டால் உங்களுக்கு எதிரிங்கிறதே இந்த உலகத்தில் யாரும் இருக்க மாட்டாங்க. அறியாமைங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால் நல்ல விஷயங்களை அறியாமல் இருக்கிறது தான். நீங்கள் எந்த தீய விஷயங்களையும் அறிஞ்சு வச்சிருக்கலாம். ஆனால் அறியாமைங்கிறது நல்ல விஷயங்களை அறிந்து வைத்திருந்தால் மட்டுமே அறியாமை நீங்குங்கிறது தான் உண்மை. நல்ல விஷயங்களை நீங்கள் அறியலை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எதிரிக உருவாகிடுவாங்க. நல்ல விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சு வச்சிட்டிங்கன்னா யாரும் இந்த மண் உலகில் உங்களுக்கு எதிரிங்கிறது யாரும் இருக்க மாட்டாங்க. அதனால் அறியாமைங்கிறது தீய விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்கு பேர் அறியாமை அல்ல. நல்ல விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்காமல் இருக்கீங்க பார்த்தீங்களா, அதுதான் அறியாமை. அறியாமைங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால் வாழ்க்கையில் மனிதன் எப்பொழுதுமே நல்ல மனிதர்கள்கிட்ட பழகணும். நல்ல மனிதர்கள்கிட்ட பழகும்போது மட்டுமே உங்களுடைய அறியாமைங்கிறது உங்களுக்கு தெரியாமலே நீங்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். அறியாமையிலிருந்து நீங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நிகரான மனிதர்கள் யாருமே இருக்க முடியாது. அறிவு அறிவு ஞானம் இதை உச்சத்தை நீங்கள் அடைய வேண்டும். அறிவையும் ஞானத்தையும் நீங்கள் அடைந்து விட்டால் அறியாமையிலிருந்து நீங்கள் விலகிவிடலாம். அறியாமை உங்களிடம் இருந்து விலகிவிடும். ஏனென்றால் அறிவு ஞானம் இதனிடம் இருந்து அறியாமை எப்பொழுதுமே அதனிடம் நட்பு வைத்துக் கொள்வதில்லை. ஏனென்றால் அறிவு ஞானத்திடம் அறியாமை எப்பொழுதுமே தோற்றுவிடும் என்பதுதான் உண்மை. ஆகையால் நீங்கள் எப்பொழுதும் அறியாமை என்ற விஷயத்துக்குள் இல்லாமல் அறிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கை மிக அற்புதமாக இருக்கும் என்பதுதான் உண்மை. நன்றி.